கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கொரோனா தொற்று சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அதி தீவிரமாக பரவி வருவதால் இந்த பகுதிகளில் சுகாதாரத்துறை சார்பாக உளுந்தூர்பேட்டையில் உள்ள அனைத்து பொதுமக்களை அழைத்து கொரோனா பரிசோதனை செய்து கொண் செய்து வருகின்றனர். இந்த பரிசோதனைக்கு உடன்படாமல் பொதுமக்கள் பலர் அந்த இடத்திலிருந்து தப்பித்து ஓடுகின்றனர். கொரோனா தொற்றின் விளைவு, அதன் பாதிப்பின் விளைவு தெரியாமல் உதாரணம் செய்து செல்கின்றனர். இந்தியாவில் தற்போது கொரோனா பாதிப்பால் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த பரிசோதனை செய்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு சுகாதாரத்துறை தற்போது அறிவித்து வருகிறது. தொற்று பாதித்தவர்களை உடனடியாக கொரோனா காப்பகத்துக்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை அளிக்கப்படும் என்றும் மருத்துவர்கள் உறுதி கூறுகின்றனர். இதனை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் அலட்சியப்படுத்துகின்றனர். இந்த பரிசோதனை முகாமில் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், பரிசோதனையாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் குழுவாக இணைந்து இந்த கொரோனா பரிசோதனை செய்து வருகின்றனர்.
பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் நடக்க வேண்டும். மேலும் வெளியே வரும் பொதுமக்கள் அதிக கூட்டங்களுக்கு செல்ல வேண்டாம். முடிந்தவரை இருந்தால் மட்டுமே கொரோனா தொற்று நோயை கட்டுப்படுத்த.